அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னாக்கா, ஒரு டிவிக்கு வந்து ஹெச்டி செட்டாப் பாக்ஸ் வந்து அரசு கேபிள் டிவி வந்து வைக்கிறோம். அந்த டி அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து எஸ்டி பாக்ஸ் ஓடிட்டுருக்கு. பதிலாக வந்து நம்ம வந்து எஸ்டி பாக்ஸ் எடுத்துகிட்டு ஹெச்டி சேனலில் தான் வேணும்னு சொன்னால ஹெச்டி பாக்ஸ் பொறுத்துறோம். அது எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு செட்டாப் பாக்ஸ் கஸ்டமர்கிட்ட கொடுத்து அந்த செட்டாப் பாக்ஸ் என்னென்ன இருக்குன்னு ஓப்பன் பண்ணி அவங்களே பார்க்க சொல்கிறோம். அவங்க பார்க்கும்போது பார்த்தா ஒரு செட்டாப் பாக்ஸ் இருக்குது, ஒரு சார்ஜர் இருக்குது, ஹெச்டிஎம்ஐ இருக்குது, இந்த மூணு பின் இருக்குது, ஒரு ரிமோட் இருக்குது. பாருங்கள், அந்த என்ன பண்ணுறேனாக்கா எஸ்டி பாக்ஸ் ஓல்டு ரேட்டு ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த எஸ்டி பாக்ஸ் எடுத்துகிட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ எஸ்டி ஹெச்டி பாக்ஸ் வந்து செட் பண்ணுறேன். பாருங்கள் எப்படின்னு இருக்கு பாருங்கள். கேபிள் ஒரு ஃபஸ்ட்டு கனெக்ட் பண்ணுறோம். அதுலேருந்து எடுத்துகிட்டு இதில் எடுத்துடுறோம். ஹெச்டிஎம்ஐ வந்து நடுவு சென்டரில் வந்து அந்த பின்னை இன்ஸ்டால் பண்ணிடுறோம் ஹெச்டிஎம்ஐ பின்னுக்கு நேராக. அடுத்து அடாப்டரு சார்ஜர் வந்து சைடில் சொல்லிடுறோம். அடாப்டர் பார்த்திங்கன்னா அதோட அடாப்டர் சேரும். அதேமாதிரி வந்து ஆல்ரெடி எஸ்டி பாக்ஸோட ரிமோட்டும் இதுக்கு சேரும். இல்லை எஸ்டி ஹெச்டி பாக்ஸோட ரிமோட் வந்து எஸ்டிக்கும் சேரும். அது பிரச்சனையே கிடையாது. அதான் வந்துட்டு செட்டாப் பாக்ஸோட ரிமோட் வந்துட்டு பிரச்சனை கிடையாது. அதேமாரி அடாப்டர் வந்து ஒரு பிரச்சனை கிடையாது. அந்த அடாப்டரும் இதுக்கு சேரும், இதுக்குள்ள அடாப்டரும் அதுக்கு சேரும். அதெல்லாம் எதுவும் எந்த விதமான மாற்றமும் கிடையாது, மாற்று கருத்து கிடையாது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பாருங்கள், இப்போ சன் டிவியோட கிளாரிட்டி ஆனால் இப்போ எப்படி இருக்குன்னா வேறு லெவலில் இருக்குது. ஆனால் எஸ்டி பாக்ஸோட கிளாரிட்டியும் ஹெச்டி பாக்ஸோட கிளாரிட்டியும் கொஞ்சம் வேறு லெவலில் தான்ன்றது சொல்லலாம். பாருங்கள், இந்த டிவியோட ஹெச்டியில் வந்து எவ்வளோ கிளாரிட்டி பக்காவாக பட்டை கலப்புதுன்னு மட்டும் பாருங்கள். நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி பாக்ஸ் ஓடும்போது வந்துட்டு நமக்கு கொஞ்சம் லைட்டாக டும்மாக இருக்க மாதிரி தெரியும். இது வந்து வேறு மாதிரி இருக்குது. அதுமாரி அது ஒரு விஷயம். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா வந்து நம்ம வந்து எந்த சேனலை வச்சு ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறோமோ அதே சேனலில் தான் நிற்கும். மற்ற மற்ற செட்டாப் பாக்ஸ் மாதிரிலாம் ப்ரைவேட் செட்டாப் பாக்ஸோ இல்லை கேபிளுடைய செட்டாப் பாக்ஸோ சரி, இல்லை கொடையோட செட்டாப் பாக்ஸும் சரி, ஆனால் வந்துட்டு அதுவெல்லாம் ஃபஸ்ட்லேருந்து தான் வரும் ஆரம்பத்துலேருந்து. ஆனால் இது வந்து அப்படி கிடையாது. அரசு கேபிள் டிவியில் மட்டும்தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. எந்த சேனலை வச்சு கட் பண்ணுறோமோ அதே சேனலில் தான் வரும். பாருங்கள், ஒன்று. அதுமாரி வந்து நம்ம டிவி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணது மட்டும் ஃபஸ்ட்டு வாட்டி மட்டும் மந்த்ரா அப்படின்ற கம்பெனி மட்டும் பேர் ஃபஸ்ட்டு லோகோன்னு வரும். அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக வந்து தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி அப்படின்னு வந்துட்டு திருப்பி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் தான் இருக்குது. கிளாரிட்டி பாருங்கள் எப்படி இருக்குது, பக்காவாக இருக்குது பாருங்கள். ஆனால் வந்து இதோட சிக்னல் பார்த்திங்கன்னா வேறு மாதிரினே சொல்லலாமே. பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு ஒவ்வொரு சேனலும் செம்ம வேறு லெவலுன்றது தான் சொல்லலாம். செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து ஹெச்டி பாக்ஸு தாமதமாக கொடுத்தனாலும் ஆனால் வேறு லெவலில் தான் சொல்லலாம் ஒன்று. அதனால் வந்து ப்ரைவேட்லாம் எப்பயோ ஹெச்டி பாக்ஸ் கொடுத்துட்டாங்க. அரசு கேபிள் டிவியில் மட்டும்தான் வந்து இப்போ தான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். இப்போ வந்து செட்டாப் பாக்ஸ் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறோம். நம்ம எந்த சேனலில் வச்சு ஆஃப் பண்ணோமோ அதே சேனலில் தான் வரும் பாருங்கள். நம்ம நியூஸ் சேனலில் வச்சா அதே நியூஸ் சேனலில் தான் நிற்கும். மற்றபடி ஃபஸ்ட்லேருந்து வர்றது போகிறது அப்படிலாம் கிடையாது. எதில் வச்சு ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறோமோ அந்த சேனல்லே தான் நிற்கும். நம்ம எப்போதுமாரி எந்த சேனல் நமக்கு பிடிச்ச சேனல் வேணுமோ அதே சேனலை பிடிச்சி மாற்றினா வரும். நாற்பத்தாறில் வச்சு ஆஃப் பண்ணால் அதே நாற்பத்தாறில் தான் நிற்கிது பாருங்கள். இதுதான் வந்து அரசு கேபிள் டிவியோட பெரிய ஒரு தொழில்நுட்பமாக கருதப்படும் பாருங்கள். இது வேறு லெவலில் தான் சொல்லலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.